எனக்கு திருமணமாகி பத்து வருஷம் ஆகுது. இன்னும் என்னோட கணவர் வந்து ஒரு நிலையான வேலையில் இல்லை. அவர் என்ன தான் வேலை பார்க்கலாம்?
ஒரு தனிப்பட்டவங்களுக்கான ஜாதக கேள்விக்கு நம்ம வந்து வீடியோ போடுறது கிடையாது. ஏன்னா அது நம்மளோட தொழில். அதுக்கான காணிக்கை செலுத்தி தான் நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்வியை நான் அப்படியே பொது கேள்வியை மாற்றி மொத்த பேருக்கும் பலன் தர மாதிரி சொல்கிறேன். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு லக்னத்துக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது
ம்.
பத்தாம் இடம் வருமான ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. வருமானம் எந்த ரூபத்தில் வரும், அதனால அதுக்கு பேர் ஜீவனஸ்தானம்னு பேர். இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை உண்டு. அதன் ரூபமாக நமக்கு வருமானம் வரும் அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில் ஆட்டத்துக்குரிய கிரகங்கள் பத்தில் இருந்தால் அவன் ஆடி தான் சம்பாதிக்க வேண்டும். பாட்டுக்குரிய கிரகங்கள் பத்தில் இருந்தால் அவன் பாடி தான் சம்பாதிக்க வேண்டும். பேசக்கூடிய கிரகம் பத்தில் தொடர்பு கொண்டு இருந்தால் அவன் பேசி தான் சம்பாதிக்க வேண்டும். நடக்க வேண்டிய கிரகங்கள் பத்தில் இருந்தால் அவன் நடந்து தான் ஆக வேண்டும். அப்படி தான் சம்பாதிக்கணும். உட்கார்ந்து இருக்க வேண்டிய கிரகங்கள் பத்தில் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டிருந்தால் அவன் அமர்ந்தே சம்பாதிக்கலாம். இது போல் ஒருத்தருடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி இருக்குது ஏதுன்னு பார்த்துக்கணும். சில பேருக்கு லக்னாதிபதி பன்னெண்டாம் அதிபதியோடு தொடர்பு கொண்டு இருக்கும், அல்லது லக்னாதிபதியை பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கும். அப்படியேப்பட்டவங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுக்கறது, ஒரு கடை வச்சு கொடுக்கறது போன்ற லக்னாதிபதி பன்னெண்டில் இருந்தார்னா அந்த கிரகம் அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஒரு இடமா உட்காந்து அவங்க உள்ளூர்லேயே தொழில் பண்ண முடியாது. லக்னாதிபதி பன்னெண்டில் இருந்தால் அவங்க உள்ளூர்லேயே தொழில் பண்ண முடியாது. அசல் ஊருக்கு தான் போய் ஆகணும், வெளிநாடு தான் போய் ஆகணும் இருக்குது. பத்தாம் அதிபதி பன்னெண்டில் இருந்தாலோ இல்லை பன்னெண்டாம் அதிபதி பத்தில் இருந்தாலோ இந்த மாதிரி தொடர்பு கொண்ட அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆஃபீஸ் போட்டு உக்காடுறது அல்லது ஒரு கடை வைத்து கொடுப்பது இதெல்லாம் விரயத்தில் முடியும். அதுவும் பண்ணக்கூடாது.
ஆறு எட்டு பன்னெண்டில் பத்தாம் இடத்து கூட தொடர்பு கொண்டு இருந்ததுன்னா அடுத்தவங்களோட கஷ்டம் தீர்க்கிற மாதிரியான தொழில்களை செய்ய வேண்டும். பத்தாம் இடம் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியோட தொடர்பு கொண்டு இருந்தால் அடுத்தவங்களோட கஷ்டம் நீக்கிற மாதிரி, பழுது நீக்கிற மாதிரி, கஷ்டம் நீக்கிற மாதிரி, கர்மா நீக்கிற மாதிரி, இந்த மாதிரி மெக்கானிக்கு, கடன் வழக்கு, வியாதி, சண்டை சந்தை சச்சரவு, நோய் நொடி போன்ற பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடிய இடங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். ஹாஸ்பிட்டலு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி இடங்களில் தான் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அல்லது ரிப்பேர் பண்ணுற இடங்களாக இருக்கும், பழுது பார்க்குற இடங்களாக இருக்கும். இது மாதிரிலாம் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த கரெக்டாக பார்த்து உக்காந்தா சரியாக இருக்கும். நம்மளோட எண்ண ஓட்டமும் கடவுளுடைய சித்தமும் ஒரே நேர்கோட்டில் நடக்கும்போது, ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும்போது அவங்க வாழ்க்கையில் தொந்தரவு இல்லாமல் போவாங்க. தொழிலுக்கும் அதே தான். நீங்கள் ஒரு தொழில் செய்யலான்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. கடவுள் உனக்கு என்ன தொழில் செய்யணும்னு விதி இருக்குதோ அந்த தொழிலை கண்டறிந்து நீ அதில் பயணிக்கிற பட்சத்தில் தாக்கு பிடிக்கலாம். அதை விட்டுட்டு கடவுளோட சித்தம் வேறையாக இருக்குது, உன்னோட எண்ணம் வேறையாக இருக்குது அப்படின்னா ரெண்டு ரெண்டு பக்கம் பயணிக்கும்போது அது உருப்படவே உருப்படாது. யார் ஜெயிக்க போகிறான்னா விதி தான் ஜெயிக்கும், கடவுள் தான் ஜெயிப்பார். நம்ம போகிறதெல்லாம் உருப்படாமல் போகிறது, எல்லா வேலையும் தடைப்பட்டு போகிறது, நஷ்டத்தில் முடிகிறது. ஒரு வருஷத்துக்கு பத்து தொழிலை பண்ணுறது, பத்து வருஷத்துக்கு ஒரு தொழிலை பண்ணுறதுக்குன்னு ஒரு விதி இருக்கும். ஒரு வருஷத்தில் பத்து தொழில் பண்ணுறதுக்கு ஒரு விதி இருக்குது. ஆக நீண்ட காலம் ஒரு தொழிலை பண்ணணும். மாறுறதெல்லாம் தவறு கிடையாது. ஒரு தொழிலை விட்டு இன்னொரு தொழில் மாறுறதெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் நீண்ட காலம் இருந்து மாற வேண்டும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நமக்கான தொழிலை கண்டறிந்து செட்டில் ஆகணும். இருபது வயசுல இருந்து நம்ம வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஐம்பது வயசு வரைக்கும் கூட செட்டில் ஆகிறதே கிடையாது. சில பேர் ஐம்பது வயசுல ஐம்பது தொழில் பார்ப்பாங்க. ஐம்பது வயசுக்குள்ளே ஐம்பது தொழிலை பார்க்குறதுங்கிறது நல்ல விஷயமா இருக்குமா? அது அவங்க ஜாதகம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். ஐம்பது இடத்துல நான் வேலை செஞ்சுட்டேன், ஐம்பது இடத்துல நான் அதை பண்ணிட்டேன், அதான் வேலை மற்றது முயற்சி தொழில் எல்லாம் சேர்த்து ஐம்பது முயற்சிகள் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஐடி இருக்கணும். இப்போ நான்னா ஜோசியர் அப்படின்னு எனக்கு ஒரு கார்டு இருக்குது, விசிட்டிங் கார்டு இருக்குது. யாரோ ஒன்றும் இப்போ ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க எங்கே வேலை செய்கிற? ஒரு ஜோசியர் ஆஃபீஸில் ஸ்டாஃபாக இருக்கிறேன், சொல்ல தெரியுது அவங்களுக்கு. இந்த மாதிரி நம்மளோட அடையாளத்தை நம்ம உருவாக்க தெரியணும் அப்படின்னாக்கா பத்தாம் இடத்தை வச்சு தான் நம்மளோட அடையாளமே முரு முடிவு செய்யப்படும். இல்லைன்னா நம்மளை அறியாமலே மற்றவங்ககிட்ட வேற ஒரு அடையாளம் உருவாக்கி போயிடும். எதுலையுமே உருப்படாமல் இருக்கிற ஒரு அடையாளத்தை மக்கள் உருவாக்கி விட்டுருவாங்க. அதனால் விரைவில் நீங்கள் வந்து உங்களோட தொழிலுக்கான அடையாளம் என்ன, உங்களோட தொழில் என்ன, நீங்கள் எதில் நிலைச்சிக்க முடியும் அல்லது நீடித்து வாழ முடியும் அப்படின்னு கண்டறியணும். அது வந்து நீங்கள் ஜோசியரை பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அவசியமாக ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கணும். அது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது வேறு விஷயம்.
நிலைத்து நிற்கணும். வருமானம்ன்றது நிலைத்து நிற்க வேண்டும், நிலையாக இருக்க வேண்டும். காலத்துக்கு வருமானம் வரணும் அல்லது நீண்ட காலத்துக்கு வருமானம் வரணும் அப்படின்னா உங்களோட தொழிலை சரியாக கண்டறிந்து போக வேண்டும். அந்த மாதிரி கண்டறிந்து போகிற பட்சத்தில் வரும். நான் அது ஜோசியரே தொழிலை சொல்லுவாருன்னா அவருக்கெல்லாம் தொழிலெல்லாம் சொல்ல மாட்டார், அவருக்கு அந்த வேலை இல்லை. ஏன்னா உலகத்தில் ஒரு ஒம்பது கோடி தொழில் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு கோடி தொழில் இருக்குது. அந்த ஒத்த கோடி தொழிலையும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து லிஸ்ட்டு போட்டு கொடுக்க முடியாது. நீங்கள் இது வரைக்கும் தொட்டதில் உங்களோட தொழில் ஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்ட கிரகம் எது அப்படின்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் ஒரு ஒம்பது துறையாச்சும் நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். நீங்கள் இதில் போகலாம், இதில் போகலாம், இதில் போகலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு லக்னத்துக்கு பத்தாம் இடம் குரு சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னா நீங்கள் அரசு துறையில் வேலை செய்யலாம், தனத்துறையில் தனக்காரகன் குரு பகவான், அதனால் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட, பேங்கிங் சம்மந்தப்பட்ட, லேவாதி சம்மந்தப்பட்ட இந்த இடங்களில் வேலை செய்யலாம். குருனா ஆன்மீகம், அதனால் நீங்கள் ஆன்மீக துறையில் வேலை செய்யலாம். குருனா உபதேசம், அதனால் நீங்கள் டீச்சராக இருக்கலாம். இந்த மாதிரி குருன்னா தானியம், அதனால் நீங்கள் ஒரு தா உணவு சம்மந்தப்பட்ட தொழிலில் வேலை செய்யலாம். இப்படி நம்ம வந்து பலதரப்பட்ட தொழில்களை கண்டறிந்து கரெக்டாக எடுத்து தர முடியும். நம்ம கொடுக்குற நம்ம கொடுக்குறக்கூடிய ஒரு ஒம்பது தொழில் பத்து தொழிலை கொடுக்குறோன்னா அந்த தொழிலிருந்து உங்களுக்கு ஒன்று ஆர்வமானது கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு ஆர்வத்தோடு தான் செய்யணும். எந்த தொழிலை வேண்டாம் வெறுப்ப செய்ய முடியாது. அதனால் ஜோதிடத்துக்கு உங்கள் ஜாதகத்துக்கு தோதான, உங்கள் ஜாதகத்துக்கு விதிக்கப்பட்ட பல தொழில்களில் ஒன்றில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, அந்த தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்கிற பட்சத்தில் நீங்களும் சம்பாதிக்கலாம், உங்களுக்கு குடும்பத்துக்கும் கொடுக்கலாம். அந்த மாதிரி நிம்மதியாக இருக்கலாம். இல்லைன்னா அல்லல் பட்டு அல்லல் பட்டு நம்மளுடைய முகப்பு, நம்மளுடைய ஐக்கானை வந்து கெடுத்துக்க வேண்டியிருக்கும். ஊதாரின்னு அல்லது உருப்படாதவனும் எந்த தொழிலையும் உருப்படாத செய்ய மாட்டான் அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆக நீங்கள் உங்களுக்கான தொழிலை கரெக்டாக தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப அவசியம். அது நீடித்து ஒரே தொழிலை செய்யணும். ஒரு சூழ்நிலை தசாபுத்தியெல்லாம் மாறும். அப்போ என்ன பண்ணால் ஒரு தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு ஜம்ப் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒரு கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனிக்கு ஜம்ப் பண்ணலாம், அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் ஏதாவது வேலை செய்யணும், எதுலையாவது இருக்கணும், சம்பாதிக்கணும், நமக்குன்னு ஒரு ஐடி வேணும். அதை நம்ம கிரியேட் பண்ண வேண்டியது அவசியம். அதுக்கு ஜோதிடம் கண்டிப்பாக நல்லபடியாக அவங்களுக்கு வந்து கைட் பண்ணும். எந்த மாதிரியான துறையை எடுக்கலாம் அப்படிங்கிறத நிச்சயமாக மேக்சிமம் உங்களுக்கு வந்து துல்லியமான முறையில் கூட கைட் பண்ண முடியும். அது தெரிஞ்சு பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் இப்படியே தான் அல்லல் பண்ணணும். நீங்கள் சொன்னால் அந்த மாதிரி என்ன சொன்னாங்க, பத்து வயசு கல்யாணம் ஆகிட்டுன்னு.
பத்து வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி.
ஸோ ஒரு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் ஆயிருக்குன்னா பத்துனா அவனுக்கு கண்டிப்பாக முப்பத்தஞ்சு வயசு ஆகிருக்கும் அந்த அம்மாவுக்கு. அப்போ அவருக்கு அதுக்கும் மேலே தான் இருக்கும். முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அவருக்கு ஒரு தொழில் நான் வயசு இருக்கும். இந்த நாற்பது வயசு வரைக்கும் செட்டில் ஆகாத ஒரு மனுஷன் எப்போ போய் செட்டில் ஆகிறது?
ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்றதை உணரணும். அதனால் நேரடியாக வந்து பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கான தொழிலை என்ன என்ன தொழில் செய்யலாம், என்ன வேலைக்கு போகலாம், தொழிலும் செய்யலாம் வேலைக்கும் போகலாம், எது பண்ணணும், வாழ்க்கை வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக சொந்தமாக தான் செய்யணும். வாழ்க்கை ஓடுனா போதும் அப்படின்னு ஆசைப்பட்டால் வேலைக்கு போகணும். வேலைக்கு போகிறவன் பணக்காரன் ஆக முடியாது. பணக்காரன் ஆனவன் ஆரம்பத்தில் வேலைக்கு போயிருக்கலாம், ஆனால் வேலைக்கு போய் பணக்காரன் ஆனதே கிடையாது. ஆக சுய தொழில் அல்லது ப்ரொஃபஷ்னல்லு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கணும். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செய்கிறேங்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவங்களால மிக உச் உச்சமான இடத்துலலாம் நிரந்தரமாக இருக்க முடியாது. அது கூகுளுக்கு சிஇஓ ஆனாலும் சரி, அதே துறையில் நீண்ட காலம் நிலையான உத்தியோகத்தெல்லாம் இருக்க முடியாது. சம்பாதிக்கிறாங்க இப்போதைக்கு பெரிய சம்பளம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவர் பெரிய வேலைக்காரன்னு அர்த்தம், அவ்வளோதான். பெரிய வேலைக்காரன்னு அர்த்தம், அப்படி தான் அர்த்தம் எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி அது அது ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு யானைக்கு வாலாக இருக்கிறப்பான்னு ஆசைப்படுவாங்க சில பேர், எலிக்கு தலையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிறு தொழில், நான் பாட்டு ஒரு வண்டி கடை வச்சு தள்ளிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன்பா, அவர் முதலாளி. ஆனால் சுந்தர் பிச்சை தொழிலாளி. பரவாயில்ல, கௌரவம் இருந்தால் பெரிய தொழிலாளியாக இருந்துட்டு போகலன்னா போ, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. நான் முதலாளியாக தான் இருப்பேன்னு அடம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேலைக்கு போகிறதுக்கு கேவலமும் கிடையாது. புரியுங்களா? கம்பெனியில் போய் வேலை செய்கிறது, அரசாங்கத்தில் வேலை செய்கிறது எதுவுமே கேவலம் கிடையாது. போதுமான அளவுக்கு இருந்தால் போதும் தான். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு சம்பாரிச்சா போதும்னாக்கா அதையே நம்ம செய்யலாம். ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னாக்கா செய்யலாம். நீண்ட காலம் செய் இருக்கும்னாக்கா அதையும் செய்யலாம். ஆக நீங்கள் வேலைக்கு போகணுமா, சுயமாக செய்யணுமா, அல்லது தொழில்முறையாக இருக்கணுமா, வியாபாரம் பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் அறிஞ்சிக்கணும். உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உங்களோட தொழில் சாணம் பலமாக இருக்குதா, பலவீனமாக இருக்குதா? ரெண்டு, அதில் வந்து குறை இருக்கிறதா நிறை இருக்கிறதா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஆக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அது எந்த ரூபத்தில் இருக்குது, பல கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கா, ஒத்த கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்ற கிளாரிட்டிக்கு வந்துட்டு அந்த குறிப்பிட்ட கரெக்டாக அந்த குறிப்பிட்ட துறைகளை இறங்குற பட்சத்தில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.